தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த காய்கறி சிற்பி ஒருவர் இரு கண்களையும் துணியால் கட்டிக்கொண்டு காய்கறிகளில் ஒரு சில நிமிடங்களில் செதுக்கும் உருவங்கள் பார்வையாளர்களை பிரமிப்பில் ஆழ்த்துகின்றன. கல் சிற்பம், மர சிற்பம், மணல் சிற்பம் என பல்வேறு சிற்பக்கலைகள் உலகெங்கிலும் உலகெங்கிலும் வளர்ந்துள்ள நிலையில் காய்கறி சிற்பக்கலை பல்வேறு தரப்பினரிடையே பெரும் வரவேற்பை பெற்று வருகிறது. அந்த வகையில் தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த இளஞ்செழியன் என்பவர் கேரட், முள்ளங்கி, பூசணி, புடலங்காய், பாகற்காய், பீட்ரூட், கீரை உள்ளிட்டவற்றை பயன்படுத்தி பூக்கள், பறவைகள், மிருகங்கள், தலைவர்களின் உருவங்கள், உலக புகழ்பெற்ற சின்னங்கள் என பல்வேறு உருவங்களை செதுக்கி அசத்தி வருகிறார். பத்தாம் வகுப்பு முடித்து சமையல் கலை பயிற்சி பெற்றுள்ள இவர் தனது ஆர்வம் காரணமாக தாமாகவே காய்கறிகளில் சிற்பங்களை செதுக்குவதை கற்றுக்கொண்டார். பதிமூன்று ஆண்டுகளாக திருமணம், பிறந்தநாள் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளில் இந்த கலை மூலம் வருமானம் ஈட்டி வருகிறார்.
நடத்தக்கூடிய இந்த தோட்டக்கலைத்துறையிலேருந்து நடத்துகிற ஊட்டி கொடைக்கானலில் மலர் கண்காட்சி, காய்கறி கண்காட்சியில் இப்போ கடந்த ஒரு ஐந்து வருடங்களாக இந்த காய்கனி சிற்பக்கலைக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அரசு விழாக்களில் இந்த மாதிரி சிற்பங்களை எல்லாம் வந்து செஞ்சிட்ருக்கோம். தைவான் நாட்டில் நடந்த காய்கனி சிற்ப போட்டியில் இந்தியா சார்பாக முதல் முறையாக அங்கே வந்து நடுவராக கலந்துக்கிட்டு என்னுடைய காய்கனி சிற்பக்கலை திறமையை அந்த நாட்டு மக்களிடத்துல செஞ்சு காமிச்சேன். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த நாட்டு மக்களிடத்துல நல்ல வரவேற்பு இருந்துச்சு.
தான் கற்ற காய்கறி சிற்பக்கலையை மகளிர் குழுக்களுக்கும் இல்லத்தரசிகளுக்கும் கற்றுக் கொடுத்து வருகிறார் இளஞ்செழியன். இதனால் தாங்கள் சுயமாக வருமானம் ஈட்ட முடிவதாக பெண்கள் தெரிவிக்கின்றனர். தோட்டக்கலைத்துறை சார்பாக கொடைக்கானல், ஊட்டி, சுருளி தீர்த்தம் உள்ளிட்ட பகுதிகளில் நடைபெறும் கோடை விழா, சாரல் விழா மற்றும் மலர் கண்காட்சிகளில் ஈஃபில் டவர், அன்னப்பறவை, ஸ்பைடர்மேன், முல்லை பெரியார் அணை கட்டிய பென்னிக்விக் மணிமண்டபம், அக்னி ராக்கெட், அலங்கார வளைவு என காய்கறிகளில் செய்து அசத்தி உள்ளார் இளஞ்செழியன். மேலும் தனது கண்களை துணியால் கட்டிக்கொண்டு ஒரு சில நிமிடங்களில் அவர் பூக்களை செதுக்கும் காட்சியை காணும் பார்வையாளர்கள் பிரமிப்படைகின்றனர்.
அதாவது கோயிலில் வேறு மர வேலைப்பாடுகள் சிற்பங்களில் வந்து நிறைய பார்த்துருக்கேன், நிறைய அனுபவிச்சிருக்கேன், நேராக பார்த்துருக்கேன். ஆனால் ஒரு காய்கறியில் இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு இது தத்துருவமாக இருந்தது. ரொம்ப சிறப்பான நிகழ்ச்சி பண்ணி காமிச்சிருக்காரு. இது மாதிரி நம்மளும் செய்யற கூட கொஞ்சம் முயற்சி பண்ணலாம். இவர் கேரட்டில் பண்ணியிருக்கிற விதம் வந்து கையிலே செஞ்சாருங்க. பீட்ரூட்டில் வந்து கண்ணை கட்டிக்கிட்டு கத்தி வாயில் கத்தியை வச்சுக்கிட்டு பூ செஞ்சுருக்காரு. பயங்கரமான வியப்பான நிகழ்ச்சி.
நம்ம கண்ணை சும்மாவே வெ வெங்காயம் அது இது வெட்டும்போது நம்ம கையை வெட்டிக்கிறோம். ஆனால் இவர் கண்ணை கட்டிக்கிட்டு ரோஜாப்பூ பீட்ரூட்டில் செய்கிறது வந்து கொஞ்சம் பார்க்குறதுக்கு வியப்பாக இருந்துச்சு. நம்ம எல்லாம் செஞ்சு பார்க்கலாம். நான் இன்றைக்கே போய் முயற்சி பண்ணி பார்க்க போகிறேன்.
இந்நிலையில் கடந்த ஆண்டு தைவான் நாட்டில் நடைபெற்ற காய்கறி சிற்ப போட்டியில் பல்வேறு நாடுகளில் இருந்து வந்த பத்து நடுவர்களில் இந்தியா சார்பில் பங்கேற்ற இளஞ்செழியன் தனது திறமையை வெளிப்படுத்தி அந்நாட்டு தொலைக்காட்சி மற்றும் நாளேடுகளில் முக்கிய இடம் பிடித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.